உங்களின் ஆன்மீக பயணங்களுக்கு எங்களுடன் இணைந்திருங்கள் Yathirai dot com.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
Taste Daily. Taste the Daily.
என்னுடைய ஜாதகத்தில் சூரியன் பவர் ஆயிடுச்சு அப்படின்னா, எங்கள் அப்பா வந்து கா சாதாரணமாக இருந்தாருன்னா அவர் நான் யோசிக்க மாட்டேன். அவர் இல்லாமல் போனாருன்னா என்ன செய்வேன்? அவரை பற்றியே யோசிப்பேன். அப்போ என்ன செய்யணும்? காலம் அவர் இல்லாமல் ஆகும். ரஜினிகாந்த் வரும்போது சிவராஜ் சிவாஜி ராவ்னு வந்தார், இங்கே வந்து ரஜினிகாந்த் தான் பெரிய ஆள் ஆயிட்டாருன்னு சொல்லி நம்ம ஜெயிச்சவன் பத்து பேரை மட்டுமே பார்த்து இந்த பேர்கள் மாற்றுறது. கஷ்டப்படுறப்ப பேரை மாற்றில மாற்றோம், தோத்தவன் கோடிக்கணக்கான பேர் பின்னால் இருக்கிறாங்க. அப்போ பேர் என்பது உங்களுடைய துன்பங்களையும் எடுத்து கொண்டு வந்து ப்ரொஜெக்ட் பண்ணுறோம். சார் உங்கள் ஜாதகத்துக்கு மெடிக்கல் வச்சா பெரிய ஆளாயிருவீங்க அப்படின்னு சொல்கிறதா சொல்கிறாங்களே, அதெல்லாம் தப்பு. அப்போ நான் கலெக்டராக போகணும், நீங்கள் கலெக்டருக்கு படித்து கலெக்டர் ஆகிட்டீங்கன்னா பெரிய ஆளாயிருவீங்கன்னு சொன்னால் நம்ம பண்ண முடியுமா? எதுவும் சாத்தியம் இருந்தால் தான் பண்ண முடியும். ஒருத்தர் ஜாதகத்தை பார்க்குறோம், நீங்கள் சென்னைக்கு பெரிய மேயர் ஆகிட்டீங்கன்னா சூப்பராக வந்துருவீங்கன்னு சொன்னால் எப்படி மேயர் ஆகுறது இல்லையா? அது மாதிரி எனக்கு வராத தொழிலை நான் செய்ய முடியாது. நம்ம என்ன நினைக்கிறோம்னா இது மாதிரி போஸ்டிங் போகிறதான் கஷ்டம்னு நினைக்கிறோம். நான் பெட்டி கடை வைக்கிறதும் கஷ்டம். மெடிக்கல் எடுத்துக்கங்க, துளசி மெடிக்கல் இருக்கும், வெங்கடேசன் மெடிக்கல் இருக்கும், கோபி மெடிக்கல் இருக்கும், பாபா மெடிக்கல் இருக்கும். இதை தாண்டி அவங்களால பேர் வைக்க முடியாது. காரணம் என்ன, புதனும் செவ்வாயும் சேர்ந்தாதான் மெடிக்கல்.
முத்துச்செல்வி, அன்பு செல்வி இந்த மாதிரி வந்து சேர்த்தும் வச்சிருக்காங்க. ஸோ செல்வி அப்படிங்கிற பெயருக்கான பலன் என்ன?
செல்விங்கிறவங்களுக்கு வந்து பொதுவாக வந்து இந்த குருங்கிறது வந்து குடல் சார்ந்த விஷயம், கர்ப்பப்பை சார்ந்த விஷயம். அப்புறமா வந்து கிருஷ்ணன்னு பேர் இருந்தால் அவங்க வீட்டில் நிலாவுடைய பேர்கள் வந்துடும், சுமதி இது மாதிரி பேர்கள் வந்துடும். அப்போ சிவான்ற பேர் இருந்தாலும் சந்திரனுடைய பேர்கள் வந்துடும். மேக்சிமம் சூரியனுடைய பேர் எங்கே இருக்கோ அங்கெல்லாம் சந்திரனுடைய பேர்கள் இயற்கையாகவே வந்துடும். விதி தான் எல்லாமேன்றதுனால நம்ம இப்போ ஜோசியத்தின் வழியாக அதை கண்டறிந்து கூறுகிறோமே தவிர, அப்போ ஸ்டாலின் பேர் வச்சா தான் முதலமைச்சர் கிடையாது. ஸ்டாலின்ற ஜாதகத்தில் முதலமைச்சர்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா? அப்போ ஸ்டாலின்னா அவர் அரசவையில் இருப்பார். அப்போ அந்த ஸ்டாலின் இருந்து இந்த ஸ்டாலின் வரைக்கும் இப்போ யாரெல்லாம் ஸ்டாலின் பேர் வச்சாலும் அரசியல் இருப்பாங்க. ஒரு சாமி பேரை வைக்கிறதுக்கு முன்னால் அந்த சாமியோடைய வரலாறை போய் படிங்க, என்னெல்லாம் துன்பப்பட்டிருக்காருன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அந்த பேரை வைக்க மாட்டீங்க.
IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ஜோதிடம் மற்றும் aanmeegam சார்ந்த பல விஷயங்களை பேசுவதற்காக Rajanadi Ka Parthiban சார் நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். சார் வணக்கம்.
வணக்கம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
சென்ற வீடியோல வந்து நம்ம முருகர் சம்பந்தப்பட்ட பெயர்கள் வைக்கிறதுனால என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கும், சாய் அப்படின்னு தொடங்குற பெயர் வைக்கிறதுனால என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு பல விஷயம் பேசியிருந்தோம் சார். இப்போ நேயர்கள் எல்லாருடைய மத்தியிலையும் என்ன கேள்வி இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னா, இப்போ இந்த பேரை பத்தி சொல்றீங்க, இந்த பேர் வச்சிருந்தா பிரச்சனை, இப்போ குமார்னு பேர் வச்சிருந்தா முடியெல்லாம் கொட்டும்னு சொல்றீங்க, இப்போ நான் பேரை மாத்திக்கலாமா அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்கிறாங்க.
இப்போ இதை பேசிக்காகவே அடிப்படையாக புரிஞ்சுக்கிட்டா அந்த கேள்விகள் வராது. இப்போ ஒருத்தவங்க ஒரு ஜாதகத்தை எடுத்துகிட்டு வராங்க, அந்த ஜாதகத்தில் மொத்தம் அஞ்சு கிரகங்கள் பலமாக இருக்குது. பலம் அப்படின்னு சொல்கிறது வந்து என எனக்குன்னு ஒரு விதி வச்சுருக்கேன், இந்த அதிகார கிரகம்னு சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கேன்னு வச்சுக்கோங்க. ஒரு கிரகம் ஏதோ ஒரு விதியில், ஜோசியத்தில் கூடிய ஏதோ ஒரு விதியில் பலமாயிடுச்சுன்னா அந்த கிரகம் தன்னை முக்கியத்துவமான கிரகமாக வெளிக்காட்டும். ஓகேங்களா? அப்போ என்னுடைய ஜாதகத்தில் சூரியன் பவர் ஆயிடுச்சு அப்படின்னா, எங்கள் அப்பா வந்து கா சாதாரணமாக இருந்தாருன்னா அவர் நான் யோசிக்க மாட்டேன். அவர் இல்லாமல் போனாருன்னா என்ன செய்வேன்? அவரை பற்றியே யோசிப்பேன். அப்போ என்ன செய்யணும்? காலம் அவர் இல்லாமல் ஆக்கும்.
அப்போ என்னுடைய தேவைகள், என்னுடைய நீடு, என்னுடைய ஆர்வங்கள், என்னுடைய தே எல்லாமே வந்து என்னுடைய அப்பாவை பற்றி யோசிக்க ஆரம்பிச்சிடும். என்னுடைய அப்பாவே அடையாளமாக இருப்பார். நான் இப்போ பேசுகிறேன்னா எங்கள் அப்பா ஒரு அடையாளத்தை வச்சு பேசிடுவேன். இப்போ என்னுடைய வாழ்க்கை முழுவதும் முக்கியமான பொருளாக மாற்றிடுதுன்னு வச்சுக்கோங்களேன். இது மாதிரி ஒரு அஞ்சு கிரகம் அதிகாரம் ஆயிடுச்சு, அஞ்சு கிரகம் பவர் ஆயிடுச்சுன்றப்ப என்னுடைய ஜாதகத்தில் அஞ்சு கிரகங்களுடைய பேர்களும் அது என்ன செய்யும்னா ரெடியாக நிற்கும். என் பேரை வை, உன் பேரை வைன்னு. அவருக்கு எது விதிப்படி பெரிய அளவில் பஞ்சாயத்து இருக்குதோ அந்த பேர் வந்து முன்னால் வந்துடும். இவருக்கு சும்மா இருக்க மாட்டாமல் என்ன செய்வார்னா இன்னொரு பேரை வைப்பார். வரிசையில் நிற்கிற அடுத்த ஆளை வெளி வெளியே விடுற மாதிரி. அப்போ ஒரு ஒரு பெரிய ஜல்லிக்கட்டு கூடாரத்தில் ஒரு ஆள் நிற்கிறான். ஒரு காலை ரொம்ப கஷ்டப்பட்டு அடக்கிட்டு இப்போ தான் டயர்ட் ஆகிட்டு இவன் என்ன பண்ணுறான்னா பேரை மாற்றிட்டு திறந்த உடனே ஒரு காலை புதுசாக ஃப்ரெஷ்ஷாக அடித்து வெளியே ஓடியார மாதிரி பேரை மாற்றி சிக்கிக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. இப்போ நம்ம பொதுவாகவே வந்து ஒரு பிஸ்னஸில் சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னு உடனே நம்ம என்ன செய்யறோம்னா ஒரு வீடியோவில் பிஸ்னஸ் சக்ஸஸ் ஆன வீடியோவை பத்து வீடியோ பார்ப்போம். இப்போ மொத்தமே வந்து பல கோடி பேர் இந்தியாவில் இருக்கிறான். சக்ஸஸ் ஆனவன் பார்த்தீங்கன்னா பத்து பேர் தான் இருப்பான். ஆனால் நம்ம பத்து பேர் வீடியோ பார்த்துட்டு நம்ம பிளான் பண்ணுறது மாதிரி இந்த ஜோ பேரை மாற்றி சக்ஸஸ் ஆனவங்களா பார்க்குறோம் இல்லைங்களா? கண்ணதாசனுக்கு வந்து வேறு பேர் இருந்துச்சு, கண்ணதாசன் பேர் மாற்றினாரு, பெரிய ஆளாயிட்டாரு. ரஜினிகாந்த் வரும்போது சிவராஜ் சிவாஜி ராவ்னு வந்தார், இங்கே வந்து ரஜினிகாந்த் தான் பெரிய ஆளாயிட்டாருன்னு சொல்லி நம்ம ஜெயிச்சவன் பத்து பேரை மட்டுமே பார்த்து இந்த பேர்கள் மாற்றுறது. கஷ்டப்படுறப்ப பேரை மாற்றில மாற்றோம். தோத்தவன் கோடிக்கணக்கான பேர் பின்னால் இருக்கிறாங்க. அப்போ பேர் என்பது உங்களுடைய துன்பங்களையும் எடுத்து கொண்டு வந்து ப்ரொஜெக்ட் பண்ணுறது தான். நான் இன்பங்களையும் ப்ரொஜெக்ட் பண்ணும், துன்பங்களையும் ப்ரொஜெக்ட் பண்ணும். ஆனால் ஏற்றுக்கொள்ள முடியாத துன்பங்கள் உங்கள் ஜாதகத்தில் ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு துன்பத்தை நீங்களா வழியை விட்டு அப்போ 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 பேர் வச்சா தான் அது நடக்குமா அப்படின்னு கேட்டால் பேர் வைக்காட்டாலும் நடக்கும். பேர் வைக்கிறப்ப இயற்கையாகவே நீங்கள் வந்து நம்ம அதில் என்ன உணர்றோம் அப்படின்னா இவர் ரெடி ஆகிட்டு இருக்காரு, அது இயற்கையை இண்டிகேட் பண்ணுதுன்றதான் பேர் மாற்றுறது. இப்போ பேர் மாற்றுறதுக்கு புதன் பவர்ஃபுல்லானதான் பேர் மாறுவாங்க. அப்போ ஒரு மனிதனுடைய வாழ்க்கை சடனாக change ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு மனிதனுடைய வாழ்க்கை சடனாக change ஆகுறது தான் வந்து அவனுடைய லைஃப்பில் ஏதோ ஒரு மாறுது. அப்போ இந்த சனி அப்படிங்கிறது வந்து தொழிலை குறிக்கக்கூடிய கிரகம். அப்போ தொழிலோடு இருக்கக்கூடிய கிரகம் கூட இருக்கக்கூடிய ஏதாச்சும் ஒரு கிரகம் வக்கரமாகுதுன்னு வச்சுக்கோங்களேன். சனியுடன் ஏதோ ஒரு கிரகம் இருக்குது, அந்த கிரகம் வக்கரமாகவோ அல்லது சந்தி நிலையிலோ அல்லது பரிவர்த்தனை பெற்றோ இருக்குது அப்படின்னா அவர் வாழ்க்கையில் வந்து தொழில் பெரிய அளவில் change அடித்து மாறப்போகுதுன்னு அர்த்தம். அப்போ கரெக்டாக அவருடைய அந்த அந்த பீரியடில் அந்த கிரகங்களை தொடும் பொழுது இவர் பேர் மாற்றுவார். அப்போ என்ன ஆக போகுது, பேர் மாற்றி ஏதோ நடக்கும். அப்போ திடீர்னு பேர் மாற்றுவார், குறிப்பிட்ட டயத்தில் பொண்டாட்டி கிளம்பி போயிடும். அப்போ சுக்கிரனோட இருக்கக்கூடிய கிரகங்கள், அப்போ எந்த கிரகமாச்சும் கூட இருக்கக்கூடிய கிரகங்கள் பேர் வைக்கும் பொழுது இவர் பேர் மாற்றும் போது நடக்கும்னு தெரிஞ்சுக்கலாம். அப்போ பேர் மாற்றுறதுனால நடக்கலை, இவருடைய ஜாதகத்தில் அப்படி ஒரு பேரை மாற்றுவார், அந்த டயத்தில் இதெல்லாம் நடக்கும்ன்றது விதியாக இருக்கும். அப்போ பேர் மாற்றுறதுனால நல்லதோ கெட்டதோ மாறாது நம்மளுக்கு. அந்த இப்போ எனக்கு எனக்கு வந்து சின்ன வயசில் ஒரு பேர் வச்சுருப்பாங்க, எனக்கு தெரியாமல் அந்த பேருனுடைய தாக்கம் இருந்துக்கிட்டே இருக்கும். என் கம்பெனியில் ஒரு பேர் வச்சுருப்பாங்க, அதனுடைய தாக்கம் இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போ எல்லா பேர்களுடைய தாக்கமும் இருக்கும். என் ஜாதகத்துக்கு தானே வரப்போகுது, புதுசாக நான் ஒன்று. அப்போ ஜாதகத்தில் இருக்கிறதான் பேர் எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு வரும். மறைஞ்சு போன விஷயங்கள், மிச்சம் மீதி இருக்கக்கூடிய விஷயங்களை நம்மளாக கூப்பிட்டு வச்சு பேர் வச்சு மாற்றி கூப்பிட்டு தெருவில் இப்போ ஏதோ ஒரு வேலியில் போகிறதுக்கு வேட்டியில் விட்டுறதுன்னு ஒரு பழமொழி அது மாதிரி ஆக்கிக்கிறதானே தவிர பேர் மாற்ற வேண்டிய அவசியம் யாருக்கும் இல்லை. எனக்கு நிறைய கிளைண்ட்ஸ் வந்து ஃபோன் பண்ணி சார் பேரை மாற்றணும் பேரை மாற்றணும்.
அப்படிங்கிறாங்க. பேர் மாற்றினா என்ன கோடீஸ்வரனா அப்படிலாம் இல்லை, நம்ம ஜாதகத்தில் இருக்கிறதா நடக்கும். நான் என்ன சொல்கிறேன்னா அட்வைசபிள் அப்படின்னா பேர் மாற்றாமல் இருக்கிறது அட்வைசபிள். இப்போ இருக்கிறத நம்ம வாழ்ந்து பழகிட்டோம், இதை இன்னும் கொஞ்சம் அப்படியே தள்ளி கொண்டு போய் இன்னும் கொஞ்சம் காலம்தான் பேரை மாற்றி புதுவாக ஒரு ஏதோ பேயை விட்டுட்டு பிசாசிட்ட மாட்டின கதையாயிடக்கூடாதுன்றதுனால மேக்சிமம் ஜாதகத்தில் கூடிய பிரச்சனைகள் தான் நடக்க போகுது, ஜாதகத்தில் கூடிய நன்மைகள் தான் நடக்க போகுது. நீங்கள் பேர் மாற்றணும்னு அவசியம் இல்லை, இருக்கிறத வச்சுட்டு புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் லைஃப் ரன் பண்ணிங்கனாலே போதும்.
பெயர் மாத்துறதுனால உங்களுடைய வாழ்க்கையில எந்த விஷயமும் நடக்க போறதில்ல. என்ன துன்பம்னாலும் இந்த பெயருக்குரிய விஷயங்களை நீங்க மாத்தினாலும் சரி மாத்தலைனாலும் சரி அனுபவிக்க போறீங்க அப்படிங்கிற விஷயத்த சொன்னீங்க. நம்மளோட போன வீடியோல வந்து ஒருத்தங்க கமெண்ட் பண்ணியிருக்காங்க சார், இப்போ வந்து நிறுவனத்துக்கு வந்து இந்த மாதிரியான பெயர் வைக்கலாமா, எந்த பெயர் வந்து சரியா இருக்கும் அப்படின்னு சொல்லி. இப்போ ஒரு jathagam அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, அவங்க ஒரு பிஸ்னஸ் பண்றாங்க அப்படின்னா அந்த பிஸ்னஸ்க்கான பேரை ஜாதகத்தை பார்த்து எப்படி சூஸ் பண்றது சார்?
அது சூஸ் பண்ண தேவையில்லை. நான் திருப்பி அதான் சொல்கிறேன். இப்போ ஒருத்தருக்கு வந்து அவர் மெடிக்கல் வைப்பாருன்னு சொன்னா தான், அவருக்கு விதி இருந்தால் தானே மெடிக்கல் வைப்பார். ஆ நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஜாதகத்தை கொடுத்தோன்னே நீங்கள் சார் உங்கள் ஜாதகத்துக்கு மெடிக்கல் வச்சா பெரிய ஆளாயிருவீங்க அப்படின்னு சொல்கிறதா சொல்கிறாங்களே, அதெல்லாம் தப்பு. அப்போ நான் கலெக்டராக போகணும், நீங்கள் கலெக்டருக்கு படித்து கலெக்டர் ஆகிட்டீங்கன்னா பெரிய ஆளாயிருவீங்கன்னு சொன்னால் நம்ம பண்ண முடியுமா? எதுவும் சாத்தியம் இருந்தால் தான் பண்ண முடியும். ஒருத்தர் ஜாதகத்தை பார்க்குறோம், நீங்கள் சென்னைக்கு பெரிய மேயர் ஆகிட்டீங்கன்னா சூப்பராக வந்துடுவீங்கன்னு சொன்னால் எப்படி மேயர் ஆகுறது இல்லையா? அது மாதிரி எனக்கு வராத தொழிலை நான் செய்ய முடியாது. நம்ம என்ன நினைக்கிறோம்னா இது மாதிரி போஸ்டிங் போகிறது தான் கஷ்டம்னு நினைக்கிறோம். நான் பெட்டி கடை வைக்கிறதும் கஷ்டம், எனக்கு விதி இருந்தால் தானே வைப்பேன். அப்போ விதிப்படி வைக்கிறது ஒன்று. அதுக்கப்புறம் ஒரு ஒரு தொழிலை இப்போ நீங்கள் எல்லா தொழிலும் பாருங்களேன், எல்லா ஒரு ஹோட்டல்னு வச்சுக்கிட்டோம்னா அந்த ஹோட்டலுக்கு பேர் என்ன இருக்கும் அப்படின்னா ஆறுனுடைய பேர் இருக்கும், நதியினுடைய பேர் இருக்கும், இல்லைன்னா முருகனுடைய பேர்கள் இருக்கும். ஏன்னா செவ்வாயும் சந்திரனும் சேர்ந்தால் தான் சமையல். இது இல்லாமல் அவங்களுக்கு அந்த அந்த ஹோட்டலுக்கு பேரே வைக்க முடியாது, சரிங்களா? அப்போ இவங்க இவங்க என்ன பேர் வச்சுருந்தாலும் எப்படி வச்சிருந்தாலும் இந்த பேருக்குள்ள தான் வைப்பாங்க, அவங்களால வேற பேர் வைக்க முடியாது. இப்போ மெடிக்கல் எடுத்துக்கங்க, துளசி மெடிக்கல்னு இருக்கும், வெங்கடேசன் மெடிக்கல்னு இருக்கும், கோபி மெடிக்கல் இருக்கும், பாபா மெடிக்கல்னு இருக்கும். இதை தாண்டி அவங்களால பேர் வைக்க முடியாது. காரணம் என்ன, புதனும் செவ்வாயும் சேர்ந்தால் தான் மெடிக்கல். அப்போ புதனுடைய பேர்களாக வந்துக்கிட்டே இருக்கும் பின்னால். அப்போ நீங்கள் தப்பாலாம் பேர் வைக்க முடியாதுங்க. நம்ம என்ன நினைக்கிறோம்னா நம்ம மிஸ்டேக் பண்ணுறோம்னு நினைக்கிறோம். பிரபஞ்சத்திலேயோ இல்லைன்னா இயற்கையிலேயோ நம்மளுடைய டிசைன்லேயோ எங்கேயுமே மிஸ்டேக்கே கிடையாது. எல்லாமே விதிப்படி தான் போகுது. இதை அக்செப்ட் பண்ணுறது தான் ஜோசியம். அப்போ ஜாதகத்தை பார்த்துட்டு சார் உங்கள் ஜாதகத்தில் இதுதான் விதி சார், என்ன பேர் வைக்கலாம், என்ன வேணாலும் வைங்க. நான் இந்த இதே நம்ம நம்ம சேனல்லேயே நான் சொல்லிக்கிறேன். நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது, நீங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எப்படின்னு தெரியல, நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்கள் ஊர் கடைகளில் எந்த கடைக்குமே பேர் கிடையாது, சரிங்களா? முருகன் கடை, கணேசன் கடை, சரவணன் கடை தான் சொல்லுவோம். மேலே போர்டு இருக்காது, ஒன்றும் இருக்காது. இப்போ கொஞ்ச நாளைக்கு அப்புறமா தான் இந்த க இந்த காப்பி கம்பெனி, டீ க டீ தூள் கம்பெனி, மைதா மாவு கம்பெனிக்காரங்க வந்து அவங்க பிராண்டு போட்டு கீழே சின்ன வெள்ளை கலர் பார்டர் விட்டுருப்பான். அதில் இவனுங்க மொக்க மாதிரி பெயிண்ட் எழுதி வச்சிருப்பானுங்க என்ன கடைன்னு. அந்த போர்டு எது யாருக்கு அலாட் ஆயிருக்குன்னு சொல்றதுக்காக. எந்த கடைக்கும் போர்டு கிடையாது. பெருசாக இருந்தாங்க இல்லையா, அஞ்சு தலைமுறை பத்து தலைமுறைன்னு சொல்லி இருந்தாங்க. இது வரைக்கும் டீ எனக்கு தெரிஞ்ச எங்கள் ஊர்லலாம் கடைகளுக்கு ஹோட்டல்களுக்கு பேரே கிடையாது. நாயுடு ஹோட்டல்னு சொல்லுவாங்க, நாயக்கர் ஹோட்டல்னு சொல்லுவாங்க, செட்டியார் ஹோட்டல்னு சொல்லுவாங்க. அப்போ பேரையும் மறந்து அவங்களோட ஜாதிக்குள்ளே வந்துட்டாங்க. அப்போ பேர்களுக்கும் தொழிலுக்கும் சம்பந்தமே இல்லை. ரொம்ப போட்டு குழப்பிக்க தேவையில்லை. நீங்கள் ஒரு பிராண்டு வைக்கிறீங்க. நான் அடிக்கடி சொல்லுவேன், என்கிட்ட நிறைய பேர் பேர் கேட்பாங்க, நான் பேர் ஆலோசனை தரதில்லை. சார் என்ன பேர் வச்சா நல்லா இருக்கும், இல்லைன்னா நான் பேர் வச்சு அனுப்புகிறேன், கொஞ்சம் டியூன் பண்ணி கொடுங்கன்னு சொல்கிறப்ப சரிங்க அனுப்புங்கன்னு சொல்லுவேன்.
இப்போ ஒருத்தர் ஹோட்டல் வச்சுக்கிறாரு. அந்த ஹோட்டலில் வந்து என்ன வச்சுக்கிறாருன்னா துருக்கி ஏஜென்சிஸ் அப்படின்னு வச்சுருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். இது என்னன்னு தெரியுது? ஹோட்டல்னே தெரியாது. நான் துருக்கி ஸ்பெ ஸ்பெஷல் ஐட்டம் செய்கிறேன்னா நீ என்ன செஞ்சிருக்கேன்னே தெரியலையே. அப்புறம் என்ன தொழிலாக இருந்தாலும் சரிங்க, நீங்கள் செய்யக்கூடிய தொழிலில் நீங்கள் என்ன தொழில் செய்கிறீங்கன்றது தெரியணும்.
கண்டிப்பா
இது மட்டும்தான் முக்கியமே தவிர நீங்கள் என்ன பேரை வச்சாலும் நீங்கள் முன்னேற முடியாது. நிறைய பேர்கள் பாருங்கள், யதார்த்தமாக வச்ச பேர்கள் தான் பெரிய ஆளாயிருப்பாங்க. அவங்க என்ன பிளான் போட்டால் வச்சாங்க? நம்ம அவங்க ஜெயிச்சவங்களை வேடிக்கை பார்த்து நம்ம பேர் வைக்கிறோம். நிறைய தொழில்கள் அவங்களா வச்சது, இயற்கையாக வச்சதாக இருக்கும். இப்போ டாட்டா இருக்குது, டாட்டா நிறுவனம் இருக்குது. யார் அவங்க அவங்க ஜாதி பேரை வச்சுட்டு தானே ஓட்டுறாங்க இல்லைங்களா? அவங்களுடைய குடும்ப பேரை வச்சு தான் ஓட்டுறாங்க. அவங்க பேர் தேர்ந்தெடுத்தா வச்சாங்க. அம்பானி குரூப்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அம்பானிங்கிறது அவங்க பேர். அப்போ உங்கள் பேரை வச்சே ஓட்டுங்க. அப்போ பேர்கள் காரணம் இல்லை, ஜாதகத்தில் விதி இருக்கணும். இப்போ நான் வெறுமனே பேரை மாற்றி வச்சுக்கிட்டு வெறும் பார்த்திபன் குரூப்ஸ் அப்படின்னு சொல்லி பேர் வச்சுக்கிட்டு பெரிய ஆள் ஆயிடுவோம்னு நினச்சா முடியாது இல்லைங்களா?
கண்டிப்பா
அப்போ எனக்கு விதி இருக்கணும், அந்த விதிகளுக்கான பேர் இருக்கணும், நம்ம என்ன தொழில் செய்கிறோமோ அந்த தொழிலை சார்ந்த பேர் இருக்கணும், அந்த தொழிலை பற்றி தகவல் இருக்கணும். இவ்வளோதானே தவிர நீங்கள் உங்களோட விதி இருந்தால் நீங்கள் பேர் வைக்காமே பெரிய ஆள் ஆயிடலாம்.
மேல வரலாம். பெண்கள்ல நிறைய பேருக்கு வந்து செல்வி அப்படின்னு சொல்லி ஒரு பேர் வச்சிருக்காங்க. இப்ப செல்வி அப்படிங்கிறது தனியாவும் வச்சிருக்காங்க. ஒரு சில பேர் வந்து முத்துச்செல்வி, அன்பு செல்வி இந்த மாதிரி வந்து சேர்த்தும் வச்சிருக்காங்க. ஸோ செல்வி அப்படிங்கிற பெயருக்கான பலன் என்ன
செல்வி, அதுக்கப்புறமா லட்சுமி, இது ரெண்டுமே வந்து செல்வத்தையும் செல்வத்தை குறிக்கக்கூடியது. நல்லா இருக்குன்னு தானே பேர் வைக்கிறாங்க. ஆனால் செல்வி என்பது குருவனுடைய பேராகவும் சுக்கிரனுடைய பேராகவும் வருது. லட்சுமி பியூர் சுக்க சுக்கிரனுடைய பேராக வருது. இந்த மாதிரி பேர் இருக்கவங்க எப்பயுமே இந்த செல்வின்னு பேர் வச்சிருக்கவங்க யாரை பார்த்தாலும் காசுக்காக டிமாண்ட்லேயே இருக்கும் வாழ்க்கை. எப்பயுமே டிமாண்டில் தான் லைஃப் ஓடும். அவங்களுக்கு எவ்வளோ வந்தாலும் எதையாச்சும் ஒன்று கொண்டு போய் எங்கேயாச்சும் வச்சுட்டு டிமாண்ட்லேயே ஓட்டிக்கிட்டு இருக்கிறது தான் செல்வி அப்படிங்கிற ஒரு பேர். லட்சுமிங்கிற பேரும் டிமாண்ட் இருக்கும். லட்சுமிங்கிற பேர் இருக்கும், ஆனால் டிமாண்ட் இருக்கும். செல்விங்கிற பேருக்கு சில நேரத்தில் இல்லாமையே போயிட்டு டிமாண்ட் இருக்கும் அப்படின்னு பார்க்க முடியுது. இந்த செல்விங்கிறவங்க குரு சம்பந்தமான பேர். அவங்களுக்கு வந்து இந்த ஹெர்னியா, மேக்ஸிமம் இந்த லட்சுமி செல்வின்னு பேருக்குலாம் வந்து ஹெர்னியா, குடல் சம்பந்தமான பிரச்சனை வரும். அது குறிப்பாக செல்விங்கிற பேர்களுக்கு வரும். இவங்களுக்கு வந்து இந்த குடும்ப விஷயங்களில் சில பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுறாங்க. லட்சுமிங்கிற பேர் மேக்ஸிமம் லட்சுமி செல்வி ரெண்டுமே பார்த்தீங்கன்னா குடும்ப விஷயங்களை ஃபேஸ் பண்ணுவாங்க. பண விஷயத்துக்காக இவங்க இவங்களுடைய குடும்ப பொருளாதார சம்பந்தமான விஷயங்களை எப்பயுமே ஒரு தேக்க நிலையிலையும் ஒரு ஏதாச்சும் ஒன்று எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கிற மாதிரி பிரச்சனை. இப்போ எல்லாத்தையும் சரி பண்ணோம், முடித்தோம், நிம்மதியானோன்னு நினச்சாங்கன்னா இன்னொன்று வந்து நிற்கும், அதுக்கு காசு இல்லாமல் போயிடும். இப்படியே வந்து வாழ்க்கை ஃபுல்லாக ஒரு ப பற்றாக்குறை பட்ஜெட்டுன்னு சொல்கிறோம் இல்லைங்களா? இந்த மாதிரி ஒரு வாழ்க்கைங்கிறது வந்து செல்வியும் லட்சுமியும் அப்படிங்கிற பேரில் பார்க்க முடியுது. இது வந்து குருவனுடைய பேரும் சுக்கிரனுடைய பேரும்.
சார்? இப்போ வந்து நம்ம குமார் அப்படிங்கிற பேருக்கு வந்து முடி இருக்காது, அவங்களுக்கு வழுக்க விழுந்துரும் அப்படிங்கிற மாதிரியான விஷயம் சொன்னோம். இந்த பெயர்ல இருக்கவங்களுக்கு ஏதாவது விஷயம் இருக்கா சார்?
யாருக்குங்க? செ செல்வி.
செல்விக்கும் லட்சுமிக்கும்.
அதான் செல்விங்கிறவங்களுக்கு வந்து பொதுவாக வந்து இந்த குருங்கிறது வந்து குடல் சார்ந்த விஷயம், அப்புறமா கருப்பை கருப்பை சார்ந்த விஷயம், அப்புறமா வந்து கருக்கலைதல்னு சொல்கிறோம் இல்லைங்களா? இந்த மாதிரி பிரச்சனைகள் அவங்களுக்கு அடிக்கடி ஏற்படும். அதனால் அந்த குடல், கருப்பை, கர்ப்பப்பை, கர்ப்ப கலைதல் இது மாதிரி விஷயங்கள், அப்புறம் குழந்தை சம்பந்தமான விஷயங்கள் கொஞ்சம் தாமதமும் ஏற்படும். அதான் நம்ம பார்க்க முடியுது. மற்றபடி மாறும், சின்ன சின்ன விஷயங்கள் மாறும். அவங்க ஏன்னா மேக்சிமம் செல்விங்கிற பேரை தனியாக வைக்கிறது இல்லை.
எதையாச்சும் ஒன்று சேர்த்து சேர்த்து தான் வச்சு விட்றாங்க. அந்த சேர்றதுக்கு தகுந்த மாதிரி அவங்களுடைய பிரச்சனைகள் மாறுது.
சரி, இப்போ வந்து நம்ம நாம நாடியில அந்த பெயருக்கு பின்னாடி இருக்க அந்த விஷயங்கள் பத்தி பேசிட்டு இருக்கோம். இப்போ திருமண பொருத்தம் அப்படின்னு சொல்லி அந்த விஷயங்கள் எடுக்கும் பொழுது இந்த பெயரோடு இந்த பெயர் சேரும், இந்த பெயருக்கு இந்த பேர் சரியா இருக்கும், இந்த பேருக்கு இந்த பேர் சரியா இருக்காது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் இருக்கா சார்?
ம் அப்படி சில விஷயங்கள் அனுபவத்தில் ச இந்த இந்த பேர்களுக்கு இந்த மாதிரி பேர்கள் குடும்பத்தில் இருக்குன்றது நம்மளால் புரிஞ்சுக்க முடியும். இப்போ உதாரணத்துக்கு நான் அடிக்கடி சொல்கிறது, இந்த கிருஷ்ணன்னு பேர் இருந்தால் கூ அவங்க வீட்டில் நிலாவுடைய பேர்கள் வந்துடும். மதி, சுமதி, இது மாதிரி பேர்கள் வந்துடும். அப்போ சிவான்ற பேர் இருந்தாலும் சந்திரனுடைய பேர்கள் வந்துடும். மேக்சிமம் சூரியனுடைய பேர் எங்கே இருக்கோ அங்கெல்லாம் சந்திரனுடைய பேர்கள் இயற்கையாகவே வந்துடும். அதுக்கப்புறம் அந்த சரவணன்ற பேர் இருந்தால் மீனாட்சின்னு ஒன்று வந்துடும். அப்போ இது மாதிரி சொ நம்மளுக்கே தெரியும் சில குடும்பங்களில் இந்த பேர் இருந்தால். நேற்று ஒரு ஒரு இடத்துல பேசுகிறப்ப சிவா அப்படின்னு ஒருத்தவங்க பேர் சொன்னாங்க. வீட்டில் யார் சரண்யான்னு கேட்டேன், ஒய்ஃப் பேர் சரண்யா. அப்போ இந்த சரண்யா, பிரியா, சர்மிளா இந்த மாதிரி பேர்கள் இருக்கவங்களுடைய ஜா குடும்பங்களில் மணி, சிவா இந்த மாதிரி பேர்கள்லாம் வந்துடும். அப்போ ஒன்று. அதுக்கப்புறம் ஜாதகங்கள் பார்க்கும் பொழுது ஜாதகங்கள் பார்க்கும்போது அதில் இருக்கக்கூடிய காம்பினேஷன் இருக்கு இல்லைங்களா, அந்த காம்பினேஷனில் சில கேள்விகள் கேட்போம். அப்போ ஒரு ரெண்டு ஜாதகம் கொடுக்குறாங்க. இந்த ரெண்டு மூணு ஜாதகங்கள் கொடுக்குறப்ப நம்ம இந்த ஜாதகத்தில் வந்து சில காம்பினேஷனில் சில பேர்கள் இருக்கும். அந்த பேர்கள் ஏதாச்சும் ஜாதகம் இருக்கான்னா அவங்க சொல்லுவாங்க, ஆமாம் சார் ஒரு பொண்ணு ஜாதகம் வந்திருக்கு, அதை கொடுங்க பார்ப்போம், அதுதான் மேக்ஸிமம் மேட்ச் ஆகும். அப்போ ஜாதகத்தில் கூடிய கிரகங்கள் கிரகங்களுடைய காம்பினேஷன். அதுக்கப்புறமா வந்து இந்த பேருக்கு இந்த பேர் இருக்குன்னு சொல்லி அது பார்க்குறப்ப அனுபவத்தில் வரதான். நம்ம இப்போ மனப்பாடம் பண்ணி ஒப்பிக்க முடியாது இல்லைங்களா, பார்க்குறப்பே வந்து இந்த பேர்கள் இருக்கும். அப்போ மணின்ற வீட்டில் முத்துங்கிற பேர் இருக்கும். அதுக்கப்புறமா வந்து இந்த ராமு, அம்மா, அந்த கோபி இந்த மாதிரி பேர்கள் வீட்டில் வந்து முத்து, அதுக்கப்புறமா வந்து ஹ ஹரிணி, ஹரிஸ் இந்த மாதிரி பேர்கள் இருக்கும். அப்போ பார்க்குறப்ப காம்பினேஷன் பண்ணி நம்ம எடுக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். மேக்சிமம் வந்து சந்திரனுடைய பேர்கள் இருக்கிற இடத்துல பாரதிங்கிற பேர், பாரதின்ற பேர் இருந்தால் ராதாங்கிற பேர், ராதான்ற பேர் இருந்தால் ராமுங்கிற பேர், இதெல்லாம் வந்து கலந்து கலந்து வந்துகிட்டே இருக்கும். அப்போ பார்க்குறப்ப நம்மளுக்கு வந்து இந்த இந்தந்த பேர்கள் மேட்ச் ஆகுன்றது தெரியும். ஆனால் அது மேட்சிங் நம்ம எடுத்து தரதில்லை, இந்த பேர் தான் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நம்ம சொல்கிறோம்.
காவியான்ற பேருக்கு எந்த பேர் சார்?
இல்லை, காவியம் அப்படிங்கிறது வந்து புதனுடையது, சந்திரனுடையது இல்லைங்களா. அப்போ சந்திரன் அப்படிங்கிறதும் புதனுடையது தான். இப்போ இந்த ரெண்டு காம்பினேஷனில் உங்களுக்கு ஜாதகத்தில் அமைப்பு இருக்கும். அதனால அந்த மாதிரி பேர்கள் வருது. அப்போ இது சம்மந்தமான பிரச்சனைகளோ நன்மைகளோ நடக்கும். ஓகேங்களா. இப்போ நீங்கள் வீடியோக்குள்ளே மீடியாக்குள்ளே இருக்கிறது காரணமும் அந்த காவியா தான் இல்லைங்களா. மேக்ஸிமம் மீடியாக்குள்ளே இருக்கக்கூடிய ஆங்கர் எல்லாத்துக்குமே நதிகளுடைய பேர் பவித்ரான்ற பேர் மேக்ஸிமம் இருக்கும். அப்புறமா அந்த காவியான்ற பேர், அப்புறமா வந்து ராகவி அப்படின்ற பேர், அப்புறமா அந்த நட்சத்திரங்களுடைய பேர், இது மாதிரியாகவே இருந்துக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் வந்து என்னென்னா மீடியாக்குள்ளே சந்திரனுடைய பேர்கள் தான் மீடியாக்குள்ளே இருக்கிறதுக்கான.
இப்ப நிறைய பேர் வந்து அவங்களுடைய குழந்தைகளுக்கு பெயர் வைக்கிறதுல வந்து ஒரு ட்ரெண்டிங் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எதிர்பார்க்குறாங்க. ஸோ ஒரு சில பெயர் வந்து நல்ல பெயராகவே இருக்கும், ஒரு சில பேர் வந்து கொஞ்சம் கஷ்டமான பெயரா இருக்கு, இந்த மாதிரிலாம் வைக்காதீங்க அப்படிங்கிற மாதிரியே கூட சொல்றோம். இது என்ன மாதிரியான பெயர் வைக்கலாம் சார் குழந்தைகளுக்கு பெயர் வைக்கும் பொழுது?
நான் எனக்கிட்ட கேட்குறவங்க எல்லாத்துக்கும் நான் சொல்கிறது, உங்களுக்கு என்ன பேர் பிடிச்சிருக்கோ அந்த பேரை சந்தோஷமாக வைங்க. யார்கிட்டையுமே ஐடியா கேட்காதீங்க. ஓ நீங்கள் பிள்ளையை பற்றிட்டு என்கிட்ட எதுக்கு ஐடியா கேட்குறீங்கன்னு சொல்லுவேன்.
ஓ அந்த பிள்ளையை பற்றி ஒரு தடவை வாழ்க்கையில் ஒரு பிள்ளையை பெற்றுக்க போகிறாங்க, ரெண்டு பிள்ளையை பெற்றுக்க போகிறாங்க. அந்த பிள்ளைக்கு வேற ஒருத்தன் வைக்கிற பேர் எதுக்கு வைக்கிறீங்க? நீங்களாவே சர்ச் பண்ணுங்கள். ஒரு நல்ல தமிழ் பேர் பிடிச்சா தமிழ் பேர் வைங்க, இல்லை எனக்கு இங்கிலீஷ் பேர் தான் பிடிக்குன்னா இங்கிலீஷ் பேர் வைங்க. ஏன்னா எல்லாமே விதியை தாண்டி நம்மளால் எதுவும் செய்ய முடியாதுங்க, வைக்கவே முடியாது.
சார், இப்போ நீங்க பேசுற விஷயம் கேட்கும் பொழுது இப்ப பெயர் அப்படிங்கிறது எங்க போய் எங்க தேடினாலும் எது அமையுமோ அதுதான் அமையுமா?
அதாமே உங்களால் மாறவே முடியாது. அதனால் எப்படி இந்த பிள்ளை என் வீட்டில் வந்து பிறக்குன்றது விதியோ, இந்த பிள்ளைக்கு என்ன பேர் வைக்கணுன்றதெல்லாம் விதி தான். இங்கே நம்ம என்ன நினைக்கிறோம்னா, நம்ம ஏதோ வாழ்க்கையை மாற்றுறதுக்கான முயற்சியில் பிறந்ததுலேருந்தே இருக்கிறோம் இல்லைங்களா? நான் வந்து இந்த பேர் வச்சா மாறிடுவேன், இந்த ட்ரெஸ்ஸு போட்டால் மாறிடுவேன், இந்த கலர் வீட்டில் இருந்தால் வாழ்ந்துடுவேன், இந்த லெஃப்ட்டில் திரும்பினேன் மேற்கு வீட்டில் போனதுனால தான் லாஸ் ஆகிட்டேன், இப்போ மேற்கு வீட்டில் போகாமல் கிழக்கு வீட்டில் இருந்தால் நீ என்னத்துக்கு இங்கே ஜமீன்தார் ஆயிர போகிற, விதியில் அவ்வளோதான் இருக்குன்றப்ப அவ்வளோதான் நடக்குன்றப்ப விதி தான் இல்லாமன்றதுனால நம்ம இப்போ ஜோசியத்தின் வழியாக அதை கண்டறிந்து கூறுகிறோமே தவிர நம்ம ஒன்றும் மாற்றுறதில்லை. அப்போ என்னன்னா ஃபஸ்ட்டு மைண்டில் வந்து எல்லா மக்களும் புரிஞ்சுக்க வேண்டியது, ஜோசியத்தை இவங்க தப்பாகவே ப்ரொஜெக்ட் பண்ணியும் புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இங்கே என்னமோ நம்ம மாற்றிக்கிட்டே இருக்கிறோன்றது. அப்போ ஒரு ஒரு மனிதனுடைய பெயர்கள் இப்படி இருந்தால் அவனுடைய வாழ்க்கை இப்படி இருக்குன்னு சொல்கிறோமே தவிர இந்த பேர் வச்சா இப்படி இருக்குன்றதை நம்ம பேசலாம். உன்னால் வைக்க முடிய முடியாது இல்லைங்களா? இப்போ ஒருத்தருக்கு வந்து நான் இப்போ ஸ்டாலின் ஒருத்தர் இருக்கிறார், எத்தனை ஸ்டாலின் இருக்காங்க ஊருக்குள்ளே, எல்லாரும் முதலமைச்சர் ஆக முடியாது இல்லையா? அப்போ இப்போ அப்போ ஸ்டாலின் பேர் வச்சா தான் முதலமைச்சர் கிடையாது. ஸ்டாலின்ற ஜாதகத்தில் முதலமைச்சர்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா? அப்போ ஸ்டாலின்னா அவர் அரசவையில் இருப்பார். அப்போ அந்த ஸ்டாலின் இருந்து இந்த ஸ்டாலின் வரைக்கும் இப்போ யாரெல்லாம் ஸ்டாலின் பேர் வச்சாலும் அரசியல் இருப்பாங்க. அப்படி தான் புரிஞ்சுக்கணுமே தவிர அந்த அரசியலில் உங்களுடைய எட்டு எவ்வளோ தூரம் வைப்பீங்கன்றது உங்களுடைய ஜாதகத்தில் இருக்குது. அப்போ எல்லாத்தையுமே நம்ம பேரை மாற்றினாலும் முடியாது. அப்போ ஒரு பெயர் என்பது இயற்கையாகவே வருகிறது. ஒருவேளை நீங்கள் அப்படி இல்லை சார் நாங்கள் தான் வைக்கிறோம்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வைங்க, ஜோசியத்துக்கார்ட்ட கேட்காதீங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி என்ன வைக்கலாம்னா, நிறைய பேர் வந்து தாத்தா பா பாட்டி பேர் வைக்கிறாங்க, அல்லது ச குலதெய்வத்தினுடைய பேர் வைக்கிறாங்க. சார் கொஞ்சம் ட்ரெண்டிங்காக இப்போ ஆண்கள் ட்ரெண்டிங்காக எதிர்பார்க்கறது இல்லை, பெண்கள் தான். பிள்ளை பிறந்தோடனே மைக்கேல் ஜாக்சன் தான் பேர் வைக்கணும்னு ஆசைப்படுறாங்க இல்லைங்களா, பெருசாக. ஆனால் ஆண்கள் என்ன சொல்கிறாங்கன்னா சாமி சொடலை சொடலை கருப்புன்னு தான் பேர் வைக்கணும்னு ஆசைப்படுறாங்க. ஏன்னா அவங்க வந்து பழமை இல்லைன்னா மரபு இல்லைன்னா அவங்களுக்கு எப்பயுமே சின்ன வயசு ஞாபகம் ஆண்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. அதுக்குள்ளே வராங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து உட்காந்து பேசி ரெண்டு பேருக்கு புரிஞ்ச மாதிரி பேரா, குடும்பத்தில் இருக்கவங்க ஏற்றுக்கிற மாதிரி பேரா வைக்கலாம். என்ன பேர் வச்சாலும் அந்த அந்த பெண்கள் என்ன செய்ய போகிறாங்கன்னா ஹரிசு பிரிசுன்னு சொல்லிட்டு அந்த பிள்ளைய வேற மாதிரி தான் கூப்பிட போகிறாங்க. என்ன கூப்பிட்டாலும் என்ன பேர் வச்சாலும் ஜாதத்துல இருக்கிற பேர் தான் வருன்றனால பயப்படாமல் வைங்க. எங்கேயுமே நீங்கள் தப்பு பண்ணவே முடியாதுங்க. நான் சொல்கிறது திருப்பி திருப்பி சொல்கிறது, உங்களால் உங்களோட லைஃப்பில் மிஸ்டேக் பண்ணவே முடியாது. நம்ம தான் நினச்சிருக்கோம் நம்ம மிஸ்டேக் மிஸ்டேக் பண்ணவே முடியாது. நான் தப்பு பண்ணாலும் அது கரெக்டாக நடக்கும், சரியாக செஞ்சாலும் அது கரெக்டாக தான் நடக்கும்னால மிஸ்டேக்குங்கிறதுக்கு இடமே இல்லை. அதனால் பேர்களை தைரியமாக வைங்க. இப்போ என்ன செய்யலாம்னா பேரை வச்சதுக்கப்புறமா என் வாழ்க்கை எப்படி போகணும்னு பேரை வச்சு தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? அப்போ சீட்டை குலுக்கி போட்டு கையில் கொடுத்துட்டு நீங்கள் என்ன சீட்டை எடுக்கிறீங்களோ அதுக்கு வந்து நான் பலன் சொல்கிற மாதிரி உங்கள் நீங்கள் தேர்ந்தெடுத்த சீட்டு தான் உங்கள் பேர். அந்த இந்த சீட்டை தேர்ந்தெடுக்குன்னு நான் எப்படி உங்களுக்கு சொல்கிறது இல்லைங்களா? நீங்கள் தான் கை உள்ள விட போறீங்க, நீங்கள் தான் சீட் எடுக்க போறீங்க. உங்களுடைய பெயர் என்பது இயற்கையாகவே முடிவானது. அந்த பேரை வச்சு வேணால் நான் பலன் சொல்லலாமே தவிர பேரையே இந்த பேரையே எடுங்கன்னு நான் சொல்ல முடியாது. ஏன்னா உங்களுக்கு விதி இல்லைன்னா அந்த பேர் எப்படி எடுப்பீங்க?
இல்லைங்களா? அதனால முடியாது. எனவே எதுலையுமே குழப்பிக்காதீங்க. மக்கள் வந்து முடிவெடுக்கிறதுல குழப்பவே தேவையில்லை. எல்லாமே இயற்கை கிட்ட இருக்குது, நம்மளால எதுவும் செய்ய முடியாதுன்ற ஒரு ரொம்ப கான்ஃபிடண்ட்டாக எடுத்தால் தான் ஹாப்பியாக இருக்கும்.
சாமி பெயர் பேசும் பொழுது வந்து போன எபிசோட்ல வந்து முருகருடைய பெயர் வச்சு வர்ற பெயர்களும் சாய் அப்படின்னு சொல்லி தொடங்குற பெயர்களும் இது பண்ணும். இந்த தடவை கிருஷ்ணர் சம்பந்தப்பட்ட பெயர்கள், அந்த பெயர் வச்சிருக்கவங்களுக்கு என்ன?
கிருஷ்ணன் அப்படிங்கிறது வந்து சந்திரனுடைய அல்லது சனியினுடைய பெயர். மேக்சிமம் கிருஷ்ணன் பேர் வச்சிருக்கவங்களாம் மன அழுத்தத்துக்குள்ள ஆளாவாங்க. வேற ஒன்றும் இல்லைங்க, ஒரு சாமி பேரை வைக்கிறதுக்கு முன்னால் அந்த சாமியோடைய வரலாறை போய் படிங்க. அவர் என்னெல்லாம் துன்பப்பட்டிருக்காரு, என்னெல்லாம் துன்பப்பட்டிருக்காருன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அந்த பேரை வைக்க மாட்டீங்க மேக்சிமம். அப்படி ஏன்னா அவ்வளோ பெரிய அவதார மூர்த்திகளே அவ்வளோ அடி வாங்கி முடியாமல் தெரிச்சு ஓடி இருக்காங்கன்றப்போ நம்மளால முடியாதுன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். அதனால ஒன்றும் தப்பு இல்லை. நம்ம வந்து அவங்களுக்கு அவங்க நம்பி அவங்க மேலே நம்பிக்கை வச்சு இல்லைன்னா அவங்க மேலே பிடிச்சி போய் அவங்களுடைய அந்த ரசிகர்களாகி பேர் வைக்கிறோன்ற அளவில் வச்சுக்க வேண்டியதான். ஆனால் கிருஷ்ணன் பேர் வச்சா மன அழுத்தங்கள் அதிகமாகும். சந்திரனுடைய பிரச்சனைகள் சந்திரனுடைய பிரச்சனைகள் எல்லாமே வரும். அப்போ கால் நரம்பு, ஹார்ட் பிரச்சனை, மன அழுத்தம், ஐடியில் வேலை பார்க்குறவங்களாம் கிருஷ்ணன் பேர் இருக்கும், ஃபுட்டு ஒர்க் பண்ணுறவங்களாம் கிருஷ்ணன் பேர் இருக்கும், மீடியாவில் இருக்கிறவங்களாம் கிருஷ்ணன் பேர் இருக்கும், வெளிநாடுகளில் இருக்கிறவங்க கிருஷ்ணன் பேர் இருக்கும். இது எல்லாமே கிருஷ்ணனுடைய பேர். அப்போ கிருஷ்ணனுடைய பேர் வந்தால் மன அழுத்தம் இருக்கும், இது மட்டும் பார்த்துக்கணும். மற்றபடி பெருசாக ஒன்றும் சிக்கல் இல்லை, சரிங்களா? அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த சாமிகள் பேர் வைக்கிறப்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். இப்போ கிருஷ்ணன் இவங்கெல்லாம் வந்து ஓரளவுக்கு அவதாரத்துக்கு வந்துட்டு உங்களுக்கு கன்வே பண்ணிட்டு போயிட்டாங்க. என்னத்தை கன்வே பண்ணாங்கன்னா சப்ஜெக்டை கன்வே பண்ணுறதுக்கான பேர்கள் தான். அதனால அவங்களுக்கு டிஸ்டர்ப் இருக்காது. நிறைய பேர் இந்த ரொம்ப போராடின பேர்கள்லாம் வைப்பாங்க. அது இயற்கையாகவே வந்து எடுத்துக்கிறது தான், அவங்களால எதுவும் செய்ய முடியாது. அப்படி பேர் வந்தால் பஞ்சாயத்து ஆகி போயிருன்றதை மட்டும் புரிஞ்சுக்கலாம்.
கண்டிப்பா சார், கிருஷ்ணர் அப்படிங்கிற பெயருக்கு சொன்னீங்க. இப்போ வந்து ராம் அப்படிங்கிற பெயர், ராமன், ராம், இந்த மாதிரி.
ம் ம் ராமன் பேர் வச்சா கல்யாணம் ஆகுதுன்னு உங்கள் சீனாலே சொல்லி அது பெரிய ட்ரெண்ட் ஆகி குழப்பத்தில் போயிருச்சு. ராமன் பேர் வச்சா அவங்களுக்கு திருமண விஷயங்கள் தாமதமாகுது. அப்படி திருமணத்தை பண்ணாங்கன்னா அந்த திருமண வாழ்க்கையை சரியாக நடத்துவதில் தடை இருக்குது. ஏதோ ஒரு விஷயத்துல தூரமாக இருக்கிறது, ஒதுங்கி போகிறது. இப்போ எப்படி ராமன்ட்ட சீதா எப்படி இருந்தாங்க?
சார் நீங்க சொல்றதை பார்த்தா நைன்டி சிக்ஸ் படத்துல இதனாலதான் விஜய் சேதுபதிக்கு ராம்னு பேர் வச்சாங்க.
ஆமாம், ராமன் ரா நான் சொல்கிறது, நான் எல்லாத்தையும் சொல்கிறது என்னன்னா, நேற்று ஒரு ஒருத்தவங்க கேட்டாங்க என்கிட்ட, நீங்கள் ஒரு பேர் சொல்கிறீங்க, அந்த பேரோட ஒரு ஒரு கூட ஏதோ ஒரு சப்ஜெக்ட் சொல்கிறீங்க. இப்போ வேற ஒன்றும் இல்லை, கிருஷ்ணா அப்படின்னு பேர் வச்சா நிலான்னு ஒரு பேர் வரும்னு சொல்கிறீங்க. இது எப்படி சார் சாத்தியம்னு சொன்னோன்னே நான் என்ன சொல்கிறேன்னா, இது சாத்தியம்ங்கிறத மறந்துடுங்க, நான் சொல்கிறதெல்லாம் மறந்துடுங்க. நீங்கள் நாளைக்கு இருந்து ஒரு ஒரு மாதம் ஒரு கதை எழுதுங்க. அதில் வந்து யாரோ ஒருத்தருடைய கேரக்டர் கிருஷ்ணா, சரிங்களா? அந்த கிருஷ்ணான்றதை நீங்கள் எதையுமே கற்பனை பண்ணாமல் நீங்கள் கதை எழுத வேணாம், உங்களுடைய ஃப்ரெண்டுகிட்ட கொடுத்து ஒரு கதை மாதிரி எழுத சொல்லுங்கள். எழுத சொல்லிட்டு ஒரு மாதம் கழித்து அந்த கதையை முடிக்க சொல்லுங்கள். அதை எடுத்து படித்து பார்த்தீங்கன்னா அதில் நிலான்னு ஒரு கேரக்டர் வந்துடும். ஏன்னா இது இயற்கை. அது இல்லாமல் கிருஷ்ணா வரவேடு. அப்போ நீங்கள் ஒரு ஒரு படத்தில் விக்ரம்னு ஒருத்தர் இருப்பார், அவர் வந்து கிருஷ்ணான்ற பேரில் நிலான்னு ஒரு பாப்பா கூடயே வரும். நிறைய வீடியோக்கள் மீடியாக்களில் இந்த நிறைய எபிசோடு போகுது பாருங்கள், ட்ராமாஸ் எல்லாம். அதில் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணான் பேர் தான் நிலான்னு ஒரு பேர் இருக்கும். பழைய புத்தகங்களில் இதிகாசங்களில் கிருஷ்ணான் பேர் தான் நிலான்னு ஒன்று இருக்கும். அப்போ இது மாதிரி நிறைய பேர்கள் நிறைய இதோட சிங்க் ஆகியே வரும். இது வந்து இதிகாசங்கள்லையும் வரும், வாழ்க்கையிலையும் நடக்கும், எல்லாத்துலையும் நடக்கும்ன்றப்ப அப்போ இப்படி இருந்தால் இதுதான் நடக்கும்.
சரி தானுங்களா? அப்போ ராமனு பேர் வச்சா நீங்கள் வந்து என்ன கதை எழுதினாலும் சரி, கதை பார்த்தாலும் சரி, வீடியோ பார்த்தாலும் சரி, லைஃப்லையும் சரி, எல்லாத்துலேயும் அப்படி தான் இருக்கும். சரிங்களா? அப்போ மீனாட்சின்னு பேர் வச்சா அவங்க வீட்டில் காமாட்சின்னு ஒன்று இருக்கணும், சரவணன் ஒன்று இருக்கணும், வித்யான்னு ஒரு பேர் இருக்கணும். இதெல்லாம் இருந்தே தீரும், எங்கேயாச்சும் இருக்கும். அப்போ இந்த மாதிரி பேர் இருந்தால் இதுக்கு வரும் அப்படின்றத புரிஞ்சுக்கிறோமே தவிர இது இது ஏன் வராமல் தடுக்க முடியுமா? வந்தால் என்ன ஆகும்? ராமன் பேர் வச்சதுனால தான் கல்யாணம் ஆகலையா அப்படின்னா உங்களுக்கு கல்யாணம் ஆகாத விதி இருக்கிறதுனால உங்களுக்கு ராமன் பேரே வந்திருக்குது. அப்போ கல்யாணம் ஆகாமல் போயிடாது. அப்போ ராமச்சந்திரன்ற ஒரு கல்யாணம் ஆகலையா? ஆமாங்க, எம்ஜி ராமச்சந்திரன் கல்யாணம் ஆகலை இல்லையா? கல்யாணம் ஆச்சு அவர் இல்லைங்களா? அப்போ ராமனும் எங்கே பேர் வச்சிருந்தாலும் இந்த பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க. அப்போ இந்த பேர் வைக்கக்கூடாதானா? வைக்கக்கூடாது இல்லை, வைக்கலாம். இந்த பிரச்சனை வருன்றதை புரிஞ்சுட்டு வைக்கலாம், அவ்வளோ.
சார், பெயர் பற்றின நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. நம்ம கிருஷ்ணால தொடங்கி ராமர், அதுக்கப்புறம் வந்து செல்வி, லக்ஷ்மி, இந்த பெயர் இருக்கிறவங்கெல்லாம் வாழ்க்கையில என்ன மாதிரியான விஷயங்கள் அனுபவிப்பாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் இன்னும் ரொம்ப தெளிவா வந்து பெயரை மாத்துறதுனால இங்க எதுவுமே நடக்க போறதில்ல, இந்த பெயர் தான் உங்களுக்கு அமையணுங்கிறது விதிதான். ஸோ நீங்க என்ன பண்ணி என்ன பண்ணாலும் இந்த பெயர் உங்களுக்கு அமைஞ்சே தான் ஆகும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து ரொம்ப தெளிவா சொன்னீங்க. இன்னொன்று, பெயரை மாத்துறதுனால எதுவும் ஆக போறதில்ல, நேரத்தை வீணாக்காதீங்கன்ற மாதிரியான பல விஷயங்கள் வந்து நீங்க பகிர்ந்துக்கிட்டீங்க. நிச்சயமா இது பார்க்கிற நேயர்களுக்கு வந்து பெயர்ல எதுவுமே இல்லை, நம்ம வாழ்ற வாழ்க்கையில தான் நிறைய விஷயங்கள் இருக்கு, எதுனாலும் அனுபவிக்கணும் அப்படிங்கிற ஒரு தெளிவையும் புரிதலையும் கொடுக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. உங்களுடைய இந்த நேர்காணலுக்கு நன்றி.
நன்றி, நேயர்களுக்கும் நன்றி.
உங்களின் ஆன்மீக பயணங்களுக்கு எங்களுடன் இணைந்திருங்கள். Yathirai dot com.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
Taste Daily. Taste the Daily.